அடி உன்னை பார்த்தா ரொம்ப நேரம் காத்திருந்தம்மா, நான் ஒத்தையடி பாதையில நின்னிருந்தம்மா. அடி உன்னை பார்த்தா ரொம்ப நேரம் காத்திருந்தம்மா, நான் ஒத்தையடி பாதையில நின்னிருந்தம்மா. அடி எத்தனை, அடி எத்தனை, அடி எத்தனை மணிக்கு உன்னை வர சொன்னேன், எத்தனை மணிக்கு நீ வந்து வர சொன்ன, எத்தனை மணிக்கு நீ வந்து நிற்கிற?
யோ
நானா அவங்க போ. அம்மா பார்த்தோன்னே அவங்க நானா
டைட்டா கடத்தலாடா உள்ள.
மா குப்பம்மா.
யோ தாத்தா.
அடி போடி ஓத்தா. அடி உங்க அம்மா. டேய், என்ன போய் பத்தி அவளுக்கு? நான் எவ்வளோ ஜோரா டான்ஸ் ஆடி வரேன். ஐயா, நான் எப்படி ஆடிக்கின்னு வரேன்? நான் எப்படி ஆடிக்கின்னு வரேன்? என்னை பார்த்து அவ தாத்தாண்டாளா உங்க ஓத்தா. டேய்,
யோ தாத்தா என்ன தாத்தாண்டி என்ன?
அடிக்காதம்மா, அடிக்காதன்னு,
ஏன் நான் அச்சா உனக்கு அப்பேற்பட்ட ஆபத்து என்னப்பா?
அடிக்காதம்மா, ஆப்ரேஷன் ஆகிக்குதுமா.
ஏன்டா ஆபரேஷன் ஆயிட்டுக்குதா? ஏன்
நேற்று காலைல 12 மணிக்கு ஒரு நிமிஷம் தான்மா பண்ணாங்க.
ஒரு நிமிஷம்.
ஆ, வெங்காயத்தோல் உசு போட்டு பாரு, போட்டு பிடி.
ஆ ஏன்டா உனக்கு அந்த கதி வந்தது?
என்ன பண்ணுறதுமா, சேராதவன் கொடுங்கெல்லாம் சேர்ந்தேன், செட் ஆகி போச்சு.
ஆ அதானே. ஆஹா சேராதவன் கூட நான் சேர்ந்து ஆ பழக்கம் இல்லாததால பல விதமாக போய் இந்த கதிக்கு வந்துட்டுக்கிறேன்.
உனக்கு சேர்ந்துங்கன்னு இந்த கதிக்கு வந்துட்டுக்கிறேம்மா. ஆ, பின்ன இந்த மாதிரி போட்டு வந்தோம், நான் என்ன பண்ணுறது?
யோ யோ சித்தப்பா,
உங்க சித்திர நான் அப்படியே செத்த மூஞ்சி பாரு. அப்படி உங்க அம்மா.
என் மூஞ்சிக்கு என்னடா ஓட்ட?
ஆ,
36 பேர் பைபாஸ் நிக்கிறாங்க பாவி.
அப்படி போடி, உன் மூஞ்சி பார்த்தா இந்த கோளாறு கூட்டோட மாதிரி இருக்குது உன் மூஞ்சி, கூட்டோட மாதிரி இருக்குது உன் மூஞ்சி.
கோலேறு கோலேறு கூட்டுரோடு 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 மாதிரி இருக்குது.
என் மூஞ்சி பாரு எப்படி. ஏய் ஏய் பேசுறா, வாயில பேசுறான்.
பேசுனா ஆ
இன்னொரு வாட்டி அச்சுன்னு வச்சுக்கோ, ஆம்பளை சும்மா இருக்க மாட்டான்.
யோ நீ ஆம்பளை பல விதமா பண்ணாலும்
ஏ அர்ரி, அர்ரி தேவையா, அர்ரி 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 அர்ரி. அஸ்தியா, இதுக்கே மூச்சு வாங்குது, இதுக்கே மூச்சு வாங்குது.
ஆமா
Please close the door. எத்தனை அடி ஆச்சு ஒரு பொம்பளை?
ஆ
இதே ஆம்பளை எத்தனை அடி வாங்கினேன்?
ஆமா ஆ
இதே ஆம்பளை ஒரே ஒரு 10 நிமிஷம் இல்லை, கால் மணி நேரம்.
ஆ
திருப்பி 3 அடி அச்சுன்னு வச்சுக்கோ.
யோ அந்த நாள்ல
விநாயகனே வினை தீர்ப்பவனே.
இரு, இரு. இப்ப சொன்ன பாரு, ஆம்பளை முக்கிய மூணு அடி அடிச்சா விநாயகர்னு சொல்ல வர்ற.
ஆ ஆ ஆ
ஆனா அந்த நாள் ஆம்பளைங்க எல்லாம் ஒரே ஒரு இல்ல ரெண்டு ஒரு இருப்பாங்க.
ஆ ஆ
ஆனா இந்த நாள்ல உன்னை போல ஆம்பளை கட்டிக்கின்னு, டேய், உன் உடம்புல பூரா இருக்கிறதால ஆப்பால் ஆயிட்டு இருக்குதுடா பாவி.
ஆ கணேஷ் மாதிரி நாய் இல்லை, அவன்லாம் வேற வேற சாப்பிட்றான்.
ஆ, ஆ.
ஆ அதனால அடி மாம்பழம் விற்கிற கண்ணம்மா, உன் மனசுக்குள்ள என்னம்மா?
நீ எல்லாம் செட் ஆக மாட்டே.
நான் மேல கண்ணம்மா, நீ அவளை கட்டிக்க சம்மதமா? மாம்பழம் விற்கிற கண்ணம்மா, உன் மனசுக்குள்ள என்னம்மா? நான் மேல கண்ணம்மா, நீ அவளை கட்டிக்க சம்மதமா? போராட போராட அந்த நாடு பெரியதா.
போராட போராட
மாம்பழம் மாம்பழம் என்றாலே
3:10.
போல
டேய் 3:10 வா.
டான்ஸ் பார்க்கணும் செய்யணும்.
ஏய், இது எங்கடா கத்துன்னு வந்த?
போயா.
ஏய், எங்க கத்துன்னு வந்த இந்த
அதுவா வாங்கண்ணா வாங்கண்ணா போலக்கடவா.
எங்க? ஏய், அது பிரேக் டான்ஸ்.
இது பிரேக் டான்ஸ், இன்னொரு டான்ஸ் இருக்குது.
என்ன டான்ஸ்?
மாம்பழம் விற்கிற கண்ணம்மா, உன் மனசுக்குள்ள என்னம்மா?
ஏய்
ஏய், இது என்ன புதுசா இருக்கு டான்ஸ்?
இதான் குச்சிப்புடி.
டேய் டேய்,
கிடையாது கிடையாது.
குச்சிப்புடி குச்சிப்புடி.
குச்சிப்புடி. இது எங்க கத்துன்னு வந்த?
எது இதுவா?
இது எந்த டான்ஸ்?
இந்த மலை ஓரங்கிறாங்களே சாமியோ பாசியோ.
ஆ. ஏய்,
அம்மா எப்படிமா?
உன்னை பார்த்து எப்படி தெரியுமா இருக்குது? sholinghur bus ஸ்டாண்ட்ல.
ஆ.